அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ஆர்டருக்காக ஒரு இருபத்தஞ்சி பேகு, மூன்றரை கட்டு பேகு, பார்டர் பேகு, பார்டர் டிசைனில் ரெடி பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கேட்ட சைஸு கலர்ஸில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பேக்ஸுங்க எல்லாமே ஆல்ரெடி நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர் தான். மறுபடியும் நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிட்டாங்க. நம்மளுக்கு டைம் கொடுத்தாங்க, நம்ம அழகாக ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே மூன்றரை கட்டு பேக்ஸு ஒரே மாதிரி வேணும், கலர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கலர்ஸும் ஒரு அஞ்சு கலர் சூஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்க, ராமர் பச்சை, மஞ்சள், நல்ல பெப்சி ப்ளூ, ஆரஞ்சு, ராணி பிங்க்கு, மஜந்தா பிங்க்கு, எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இதே டிசைனில் நிறைய பேக்ஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டு அஞ்சுன்னு வாங்கினாங்க. இப்போது நிறையாவா பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஹைதராபாத்தில் இருக்காங்க இந்த கஸ்டமரு. நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்து டைம் கொடுத்து வாங்கிக்கிட்டாங்க. என்னுடைய ஃபுல் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். இந்த பேக்குங்களோட மெஷர்மெண்ட்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இது மூன்றரை கட்டு ஆயிருக்கு. கைப்பிடியோடு சேர்த்து இது மூன்றரை கட்டு பேக். இது எட்டரை அடி கட் ஒயரு. நான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன், தயவு செஞ்சு கவனமாக பார்த்துக்கோங்க. இது நாங்கள் போடுற கம்பெனி ஒயர்ஸில் நான் சொல்கிறேன். இது அளவு எட்டரை அடி கட் ஒயரு. நீங்கள் உங்கள் ஊரில் எது கிடைக்குதோ அதில் கொஞ்சம் கூட குறைச்சி வெட்டிக்கோங்க. ஒன்பது அடி கூட வெட்டிக்கோங்க, எட்டே கால் கூட வெட்டிக்கோங்க. நாங்கள் எட்டரை அடி இதில் வெட்டுறோம். எட்டரை அடி கட் ஒயர், முப்பத்தஞ்சு ஒயரு. பேஸோட நீளம் முப்பத்தி அஞ்சு, அகலம் பதினஞ்சு, உயரம் முப்பத்தி மூணு. இதில் நம்ம வேணுங்கிற மாதிரி டிசைன், செக்ஸ்டு பேட்டர்னாலும் சரி, எந்த மாதிரி வேணும்னாலும் நம்ம அந்த மாதிரி போட்டுக்கிறோம். இந்த பேக்ஸுங்க எல்லாமே ஒரே மாதிரி ரெண்டு பார்டர் கொடுத்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு Fanta orange colour, magenta pink, Pepsi blue, இது நம்ம மேங்கோ எல்லோ, இது ராமர் பச்சை.
இந்த பேக்ஸுங்க எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நாங்கள் போடுற ஒயரில் நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன், ரிப்பீட்டடாக சொல்கிறது தான். உங்கள் ஊரில் என்ன ஒயர் கிடைக்குதோ, இப்போ நாங்கள் மூன்றரை கட்டு ஆகுது அப்படின்னா உங்கள் ஊரில் கிடைக்கிற ஒயரில் நாலு கட்டு கூட ஆகலாம், மூணே கால் கட்டு கூட ஆகலாம். அதனால் உங்களுக்கு ஏன் இப்படி இருக்குதுன்னு தயவு செஞ்சு எனக்கு கேள்வி கேட்க வேண்டாம். கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி பேக்ஸ் வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள், டைம் கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி டைம் கொடுத்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.